நங் சிவய நம என்று உச்சரிக்க திருமணம் நிறைவேறும். அங் சிவய நம என்று உச்சரிக்க தேக நோய் நீங்கும். வங் சிவய நம என்று உச்சரிக்க யோக சித்திகள் பெறலாம். அங் சிவய நம என்று உச்சரிக்க ஆயுள் வளரும், விருத்தியாகும். ஓம் அங் சிவாய என்று உச்சரிக்க எதற்கும் நிவாரணம் கிட்டும். கிளி நம சிவய என்று உச்சரிக்க வசிய சக்தி வந்தடையும். ஹிரி நம சிவய என்று உச்சரிக்க விரும்பியது நிறைவேறும். ஐயும் நம சிவய என்று உச்சரிக்க புத்தி வித்தை மேம்படும். நம சிவய என்று உச்சரிக்க பேரருள் அமுதம் கிட்டும். உங் யூ நம சிவய என்று உச்சரிக்க வியாதிகள் விலகும். கிளியும் நம சிவய என்று உச்சரிக்க நாடியது சித்திக்கும். சிங் வங் நம சிவய என்று உச்சரிக்க கடன்கள் தீரும். நம சிவய வங் என்று உச்சரிக்க பூமி கிடைக்கும். சவ்வுஞ் சிவாய என்று உச்சரிக்க சந்தான பாக்கியம் ஏற்படும். சிவய நம என்று உச்சரிக்க மோட்சத்திற்கு வழிவகுக்கும். அங் நங் சிவாய என்று உச்சரிக்க தேக வளம் ஏற்படும். அவ்வுஞ் சிவய நம என்று உச்சரிக்க சிவன் தரிசனம் காணலாம். ஓம் நம சிவாய என்று உச்சரிக்க காலனை வெல்லலாம். லங் ஸ்ரீயுங் நம சிவாய என்று உச்சரிக்க தானிய விளைச்சல் மேம்படும். ஓம் நம சிவய என்று உச்சரிக்க வாணிபங்கள் மேன்மையுறும். ஓம் அங் உங் சிவய நம என்று உச்சரிக்க வாழ்வு உயரும், வளம் பெருகும். ஓம் ஸ்ரீயும் சிவய நம என்று உச்சரிக்க அரச போகம் பெறலாம். ஓம் நம சிவய என்று உச்சரிக்க சிரரோகம் நீங்கும். ஓம் அங் சிவாய நம என்று உச்சரிக்க அக்கினி குளிர்ச்சியை தரும். நங் சிவய நம என்று உச்சரிக்க திருமணம் நிறைவேறும். அங் சிவய நம என்று உச்சரிக்க தேக நோய் நீங்கும். வங் சிவய நம என்று உச்சரிக்க யோக சித்திகள் பெறலாம். அங் சிவய நம என்று உச்சரிக்க ஆயுள் வளரும், விருத்தியாகும். ஓம் அங் சிவாய என்று உச்சரிக்க எதற்கும் நிவாரணம் கிட்டும். கிளி நம சிவய என்று உச்சரிக்க வசிய சக்தி வந்தடையும். ஹிரி நம சிவய என்று உச்சரிக்க விரும்பியது நிறைவேறும். ஐயும் நம சிவய என்று உச்சரிக்க புத்தி வித்தை மேம்படும். நம சிவய என்று உச்சரிக்க பேரருள் அமுதம் கிட்டும். உங் யூ நம சிவய என்று உச்சரிக்க வியாதிகள் விலகும். கிளியும் நம சிவய என்று உச்சரிக்க நாடியது சித்திக்கும். சிங் வங் நம சிவய என்று உச்சரிக்க கடன்கள் தீரும். நம சிவய வங் என்று உச்சரிக்க பூமி கிடைக்கும். சவ்வுஞ் சிவாய என்று உச்சரிக்க சந்தான பாக்கியம் ஏற்படும். சிவய நம என்று உச்சரிக்க மோட்சத்திற்கு வழிவகுக்கும். அங் நங் சிவாய என்று உச்சரிக்க தேக வளம் ஏற்படும். அவ்வுஞ் சிவய நம என்று உச்சரிக்க சிவன் தரிசனம் காணலாம். ஓம் நம சிவாய என்று உச்சரிக்க காலனை வெல்லலாம். லங் ஸ்ரீயுங் நம சிவாய என்று உச்சரிக்க தானிய விளைச்சல் மேம்படும். ஓம் நம சிவய என்று உச்சரிக்க வாணிபங்கள் மேன்மையுறும். ஓம் அங் உங் சிவய நம என்று உச்சரிக்க வாழ்வு உயரும், வளம் பெருகும். ஓம் ஸ்ரீயும் சிவய நம என்று உச்சரிக்க அரச போகம் பெறலாம். ஓம் நம சிவய என்று உச்சரிக்க சிரரோகம் நீங்கும். ஓம் அங் சிவாய நம என்று உச்சரிக்க அக்கினி குளிர்ச்சியை தரும். நங் சிவய நம என்று உச்சரிக்க திருமணம் நிறைவேறும். அங் சிவய நம என்று உச்சரிக்க தேக நோய் நீங்கும். வங் சிவய நம என்று உச்சரிக்க யோக சித்திகள் பெறலாம். அங் சிவய நம என்று உச்சரிக்க ஆயுள் வளரும், விருத்தியாகும். ஓம் அங் சிவாய என்று உச்சரிக்க எதற்கும் நிவாரணம் கிட்டும். கிளி நம சிவய என்று உச்சரிக்க வசிய சக்தி வந்தடையும். ஹிரி நம சிவய என்று உச்சரிக்க விரும்பியது நிறைவேறும். ஐயும் நம சிவய என்று உச்சரிக்க புத்தி வித்தை மேம்படும். நம சிவய என்று உச்சரிக்க பேரருள் அமுதம் கிட்டும். உங் யூ நம சிவய என்று உச்சரிக்க வியாதிகள் விலகும். கிளியும் நம சிவய என்று உச்சரிக்க நாடியது சித்திக்கும். சிங் வங் நம சிவய என்று உச்சரிக்க கடன்கள் தீரும். நம சிவய வங் என்று உச்சரிக்க பூமி கிடைக்கும். சவ்வுஞ் சிவாய என்று உச்சரிக்க சந்தான பாக்கியம் ஏற்படும். சிவய நம என்று உச்சரிக்க மோட்சத்திற்கு வழிவகுக்கும். அங் நங் சிவாய என்று உச்சரிக்க தேக வளம் ஏற்படும். அவ்வுஞ் சிவய நம என்று உச்சரிக்க சிவன் தரிசனம் காணலாம். ஓம் நம சிவாய என்று உச்சரிக்க காலனை வெல்லலாம். லங் ஸ்ரீயுங் நம சிவாய என்று உச்சரிக்க தானிய விளைச்சல் மேம்படும். ஓம் நம சிவய என்று உச்சரிக்க வாணிபங்கள் மேன்மையுறும். ஓம் அங் உங் சிவய நம என்று உச்சரிக்க வாழ்வு உயரும், வளம் பெருகும். ஓம் ஸ்ரீயும் சிவய நம என்று உச்சரிக்க அரச போகம் பெறலாம். ஓம் நம சிவய என்று உச்சரிக்க சிரரோகம் நீங்கும். ஓம் அங் சிவாய நம என்று உச்சரிக்க அக்கினி குளிர்ச்சியை தரும்.